இலங்கை அரசியல்வாதியும் கல்விமானுமாகிய கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன காலமானார். இடதுசாரி அரசியலுக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தன் கொள்கைகளுக்காக நின்று போராடிய தலைவர் ஆவார். இவர் தமிழர் பிரச்சினைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்தவர்களில் ஒருவர். அத்துடன் இன பிரச்சினையை தீர்க்கும் எண்ணம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய பிரச்சினை தொடர்பான தீர்வில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் இவர் கூறி வந்திருந்தார். மேலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமல் போனவர்கள் தொடர்பான நம்பிக்கை, இராணுவ கையிருப்பில் உள்ள நிலங்களை மக்களுக்கு மீள கையளித்தல் போன்ற விடயங்களை தனது அதிகாரத்தை கொண்டு தீர்க்க முயற்சிகளை மேற்கொண்டு வந்தவர். கருணாரத்ன மார்ச் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று இலங்கையின் தென்கிழக்கே நுணுக்கலை என்ற இடத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர்கள் இருவரும் ஆசிரியர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முத்துக்கலையில் ஆரம்ப கல்வியை கற்ற இவர் பின்னர் கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் இடைநிலை கல்வியையும் கற்றார். தொடர்ந்து இலங்கை பல்கலைக்கழகம் சென்று மின் பொறியியல் சிறப்பு பட்டம் பெற்றார். பின்னர் பொதுநலவாய புலமை பரிசில் பெற்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் சென்று அங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் முனைவர் பட்டம் பெற்று இலங்கை திரும்பி பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டில் கல்வியில் அன்றைய இலங்கை அரசு தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டார். சில மாதங்களில் விடுவிக்கப்பட்டார். பேராதனை பல்கலைக்கழகம் ஆசிரியர் பணியில் இருந்து அவரை இடைநிறுத்தியது. அமைச்சரவை தீர்மானத்தை அடுத்து சில மாதங்களில் அவர் மீண்டும் பதவியில் அமர்த்தப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் அரசு தலைவர் தேர்தலை நடத்த கோரி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டமைக்காக மீண்டும் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் மீண்டும் பதவியில் அமர்த்த அன்றைய உயர்கல்வி அமைச்சர் கலாநிதி சரத் அமுனுகம பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு கட்டளை அனுப்பியிருந்தாலும் அது நிறைவேற்றப்படவில்லை. இறுதியில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேன அவரை மீண்டும் பல்கலைக்கழக ஆசிரியர் பதவியில் அமர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதலான சம்பள நிலுவை பணத்தையும் செலுத்த உத்தரவிட்டார். இளம் வயதிலேயே அரசியல் ஆர்வம் கொண்ட கருணாரத்ன பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இடதுசாரி லங்கா சமசமாஜ கட்சியில் இணைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சமசமாஜ கட்சி அன்றைய ஆளும் கட்சியாக இருந்த இலங்கை சுதந்திர கட்சிக்கும் குடியரசு அரசியல் அமைப்புக்கும் ஆதரவளித்ததை தொடர்ந்து கட்சி தலைமையுடன் முரண்பட்டார். இதனை அடுத்து அவர் கட்சியிலிருந்தும் விலக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் வாசுதேவ நாணயக்கார போன்ற முன்னாள் கட்சி அதிருப்தியாளர்களுடன் இணைந்து நவ சமசமாஜ கட்சி என்ற புதிய கட்சியை ஆரம்பித்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று தமிழருக்கு எதிராக நடத்தப்பட்ட கருப்பு ஜூலை கலவரத்தை அடுத்து இலங்கை அரசு நவசமசமாய கட்சி, மக்கள் விடுதலை முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றை தடை செய்தது. இதனை அடுத்து கருணாரத்ன, வாசுதேவ நாணயக்கார, ரோகண விஜயவீர உட்பட்ட முக்கிய இடதுசாரி தலைவர்கள் தலைமறைவாகினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இக்கட்சிகள் மீதான தடை நீக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் லங்கா சமசமாஜ கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இலங்கை மக்கள் கட்சி ஆகிய கட்சிகளுடன் இணைந்து ஐக்கிய சோசலிச கூட்டமைப்பு என்ற புதிய இடதுசாரி அரசியல் கூட்டணியை ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட ஒசி அபே குணசேகரவுக்கு ஆதரவாக டிசம்பர் இரண்டில் கொழும்புக்கு அருகில் கடவத்தையில் நடத்தப்பட்ட தேர்தல் கூட்டம் ஒன்றை மக்கள் விடுதலை முன்னணியினர் தாக்கியதில் கருணாரத்ன காயமடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கம் எண்பத்து ஒன்பது மவிமு கிளர்ச்சியின் போது பல இடதுசாரி தலைவர்கள் மவிமு கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் நவசமசமாய கட்சி வேறு சில இடதுசாரி சிறு கட்சிகளுடன் இணைந்து இடது விடுதலை முன்னணி என்ற புதிய கூட்டணியை ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இக்கூட்டமைப்பு இடது முன்னணி என்ற பெயரில் இயங்கி வருகின்றது. இரண்டாயிரத்து பத்து ஜனவரி இருபத்தி ஆறில் நடைபெற்ற அரசு தலைவர் தேர்தலில் கருணாரத்ன போட்டியிட்டு ஏழாயிரத்து ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்றார். கொழும்பு பொது மருத்துவமனையில் தனது எண்பத்தோராவது அகவையில் காலமானார்.